Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். டிசம்பர் பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில தற்போதைய வானிலை அமைப்பு மற்றும் வரக்கூடிய நாட்கள்ல தமிழகத்தில் வானிலை எவ்வாறு அமையும் என்பது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். வானிலை அமைப்பை பொறுத்தளவிற்கு தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவி வந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு பகுதியிலிருந்து நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக, அதாவது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி தற்போது தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய வட தமிழக கடற்கரையோர பகுதிகளில் நிலவி வருகிறது. இந்த நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மேலும் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வட தமிழகம் மற்றும் தெற்காந்திர கடற்கரை நோக்கி நகரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுது. அதன் பிறகு மேற்கத்திய தாழ்வு நிலையின் தாக்கத்தின் காரணமாக வடக்கு நோக்கி ஈர்க்கப்பட்டு படிப்படியாக வலுவிழக்க தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த தாழ்வு பகுதியின் காரணமாக இன்றும் நாளையும் சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்கள்ல பரவலாக மழை எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு போன்ற மாவட்டங்களின் கடலோர பகுதிகளில் காலை முதலே விட்டு விட்டு மழை பதிவாகி வருகிறது. கடந்த ஒரு மணி நேரமாக மழையின் தீவிரம் சற்று பரவலாகியிருக்கு. குறிப்பா இன்றும் நாளையும் சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்கள்ல விட்டு விட்டு மழை எதிர்பார்க்கலாம். அவ்வப்போது கனமழையாக இருக்கக்கூடும். குறிப்பாக கடலோர பகுதிகளான சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்களின் கடலோர பகுதிகளில் ஒரு சில இடங்கள்ல கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்களை தவிர்த்து பிற வட மாவட்டங்களான ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், புதுச்சேரி போன்ற பகுதிகளிலையும் ஆங்காங்கே மாலை இரவு நேரங்கள்ல இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் வட மாவட்டங்களின் பிற பகுதிகளில் பரவலான மழைப்பொழிவு பதிவாகாது. மாவட்டத்தில் எங்கோ ஓரிரு இடங்கள்ல மட்டுமே மழை எதிர்பார்க்கலாம். டெல்டா மாவட்டங்களை பொறுத்தளவுக்கு டெல்டா மாவட்டங்களான மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல இரவு மாலை நேரத்துல ஓரிரு இடங்கள்ல இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. பரவலான மழைக்கான வாய்ப்புகள் இல்லை. டெல்டா மாவட்டங்கள், வடக்கு மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள்ல வரக்கூடிய நாட்கள்ல அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் விவசாயிகள் மேற்கொள்ளலாம். எந்தவித மழை பாதிப்பும் இருக்காது. அதே சமயத்தில் இடையூறு கொடுக்கும் மழை ஆங்காங்கே, ஏன்னா நமக்கு அடுத்தடுத்த மழை சுற்றுகள் பார்த்ததுனால வளிமண்டலத்துல அதிகப்படியான ஈரப்பதம் இருக்கு. பகல் நேரத்துல நல்ல வெயில் இருந்தால் மாலை இரவு நேரத்துல மாவட்டத்தில் எங்கோ ஓரிரு இடத்துல இடியுடன் கூடிய மழை பதிவாகலாம். அது போன்ற மழை வாய்ப்பு தானோ தவிர பரவலான மழை வாய்ப்புகள் தற்போது இல்லை. அதன் காரணமா விவசாயிகள் அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுது. குறிப்பா டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்கள்ல அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல பரவலான மழை வாய்ப்புகள் இல்லை. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தளவுக்கு நாளை மாலை அல்லது இரவு வரைக்கும் விட்டு விட்டு மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதன் பிறகு இந்த மழைப்பொழிவு படிப்படியாக குறைய தொடங்கும். நன்றி.